போலீஸ் இன்ஸ்பெக்டரும் மிஹிரும் அந்த துண்டு பேப்பர்ல இருந்த அட்ரஸ் சாகேத் நகரை நோக்கி போனாங்க. ரெண்டு பேரோட மனசுலயும் கேள்விகள் இருந்தது. இது என்ன மர்டரா, இல்ல ஏதாவது ஒரு பேய் அவங்க மூணு பேரையும் வேட்டையாடிடுச்சா? மூணு பேரும் அந்த அட்ரஸை தேடிக்கிட்டு ஒரு வீட்டுக்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அது ரொம்பவே பழைய வீடு. எப்படி இருந்ததுன்னா, பல வருஷங்களா அந்த வீட்ல சுத்தமே பண்ணாத மாதிரி இருந்தது.
சார், நான் உள்ள வரமாட்டேன் சார். கண்டிப்பா இந்த வீட்டுல அந்த பேய் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மர்டரை பத்தி நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உள்ள போயிட்டு தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி கூட மௌரியா டனல்ல நிறைய பேர் இறந்திருக்காங்க. அப்படியே நீங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டா என்னுடைய நண்பன் மறுபடியும் உயிரோட வந்துருவானா? ஆனா கொஞ்சம் இதையும் நினைச்சு பாரு. இன்னைக்கு நாம உண்மையை தெரிஞ்சுக்காம விட்டுட்டோம்னா உன்ன மாதிரி எத்தனை மிஹிர் தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய அப்பா அம்மாவை இழக்கக்கூடும். நாம கண்டிப்பா உண்மையை தெரிஞ்சுக்கணும் மிஹிர். வா, நாம உள்ள போலாம்.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி சொன்னதுனால மிஹிர் அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சான். கதவுகள்லாம் ஆடிக்கிட்டு இருந்தது. ஜன்னல் கண்ணாடிகள்லாம் உடைந்து போயிருந்தது. அந்த அறையில பழைய கட்டில் அப்புறம் உடைஞ்சு போன சேர்கள் இருந்தது. போலீஸ் இன்ஸ்பெக்டரும் மிஹிரும் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுகள்லயும் ஏதோ மெல்லமா சத்தம் கேட்டுச்சு. அது யாரோ மெதுவா நடந்து போற மாதிரி ஒரு சத்தம்.
இது என்ன சத்தம்? சார், எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த பொம்பளை இங்கேயும் வந்துட்டா போல இருக்கு. அந்த இருட்டுல இருந்து தான் சத்தம் வந்துகிட்டு இருக்கு. அந்த இருட்டுல யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த இருட்டுல ஒரு டார்ச்சை அடிச்சாரு. டார்ச்சோட அந்த லேசான வெளிச்சத்துல அங்க ஒரு பெண் நிக்கிறது தெரிஞ்சது. அவ ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. இருட்டா இருந்ததுனால அவளுடைய முகம் அந்த அளவுக்கு தெளிவா தெரியல.
இது யாரோ ஒரு பெண். எனக்கு என்னமோ இது அந்த பேய் தான் தோணுது.
அந்த பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அப்புறம் மிஹிரை நோக்கி நடந்து வர ஆரம்பிச்சா.
அவ நம்ம பக்கம்தான் வந்துட்டு இருக்கா. ஏதாவது பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ ஹனுமான் துணை, ஜெய் ஸ்ரீ ஹனுமான் துணை, ஜெய் ஸ்ரீ ஹனுமான் துணை, ஜெய் ஸ்ரீ ஹனுமான் துணை. சார், நீங்க ஹனுமான் மந்திரத்தை சொல்றீங்க, ஆனா அந்த லேடி நம்ம பக்கம்தான் வந்துட்டு இருக்கா. வாங்க ஓடிடலாம். அப்படி ஹனுமான் மந்திரத்தை சொல்லியும் அவ விலகி போகலன்னா அவ பேய் கிடையாது, அவ ஒரு பெண்.
மிஹிரும் இன்ஸ்பெக்டரும் அதே இடத்துல நின்னுட்டு இருந்தாங்க. அந்த பெண்ணும் கிட்ட வந்தா. அவ கிட்ட வந்ததும் மிஹிர் பார்த்தான். அந்த பெண்ணோட உருவம் ரொம்ப மோசமா இருந்தது. அவளுடைய முகம் வெளியர்னு இருந்தது. கண்கள் ரொம்பவே செவந்து போயிருந்தது. அவ பக்கத்துல வீசுற காத்து ரொம்ப சில்லுன்னு இருந்தது. அவளை பார்த்துட்டு மிஹிர் ரொம்பவே பயந்து போயிட்டான். இன்ஸ்பெக்டர் பின்னாடி விலகி போனாரு.
சார், இந்த பேய்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. ஓடிடு மிஹிர், இங்கிருந்து ஓடிடு.
மிஹிர் நினைச்சாலும் அங்கிருந்து ஓட முடியல. மிஹிரை பார்த்ததும் அந்த பெண், அந்த பேய் ரொம்பவே பயங்கரமான சத்தத்தோட சிரிக்க ஆரம்பிச்சா. அவளுடைய சிரிப்பு அந்த வீடு முழுக்க எதிரொலிச்சுது. அதுக்கப்புறம் அந்த பேய் மிஹிரை தாக்கிட்டா. அந்த பேய் அவனுடைய மாமிசத்தை மென்னு மென்னு தின்ன ஆரம்பிச்சுது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடினாரு.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. வெளியே போனதும் அந்த கிராமத்து ஜனங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. சார், அந்த வீட்ல யாருமே இல்ல சார். அது ஒரு பேய் வீடு சார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாவித்ரின்ற ஒரு பெண் அந்த வீட்ல இருந்தா. அப்புறம் ஒரு நாள் அந்த வீட்லயே அவ தற்கொலை பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் ராத்திரியில அவ மாடியில நடக்கிறத நாங்க நிறைய தடவை பார்த்துருக்கோம் சார்.
ஆனா அவ எதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டா?
அவ ஒரு இன்ஜினியர் சார். அவ தான் மௌரியா டன்னலை கட்டினா.
அப்புறம்
அந்த டன்னல் கட்டி கொஞ்ச நாள்லயே அது விழுந்துடுச்சு சார். அந்த டன்னல் விழுந்ததுனால நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுல அவளோட தப்பு எதுவும் இல்ல. ஆனா அவளோட ஆபீசர் லக்ஷ்மணன் கான்ட்ராக்டர் கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு. அப்புறம் கான்ட்ராக்டர் டன்னல் கட்டுறதுக்கு மோசமான பொருட்களை பயன்படுத்தினாரு. அப்புறம் அரசாங்கம் விசாரணை நடத்தின போது பாவம் அவளை வேணும்னே மாட்டி விட்டுட்டாங்க. அதனால அவ ரொம்ப வேதனைப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா.
அப்படி அந்த பெண் இங்க இருக்கிறான்னா டனல்ல மக்கள் எப்படி சாகுறாங்க?
அவ தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவளோட ஆத்மா அடிக்கடி மௌரியா டன்னல்ல நின்னுட்டு இருக்கும். அங்க வரவங்க போறவங்க கிட்ட லிஃப்ட் கேப்பா. லிஃப்ட் குடுக்கலன்னா அவங்கள அங்கேயே அவ கொன்னுடுவா. அப்புறம் லிஃப்ட் குடுக்கறவங்கள இங்க கூட்டிட்டு வந்து அவ கொன்னுடுவா.
இதுக்கு நாம சீக்கிரமா ஏதாவது செஞ்சாகணும்.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் உடனே அந்த இடத்த விட்டு புறப்பட்டாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டர் தாந்திரிகரை பாக்கறதுக்காக அவர்கிட்ட போனாரு. அவர் பயத்துல நடுநடுங்கிட்டு இருக்காரு. தாந்திரிகரை போய் வணங்கி நின்னாரு.
சொல்லுங்க, இங்க எதுக்காக வந்தீங்க? ஐயா, டனல்ல கடந்த சில வருஷங்களா நிறைய பேர் இறந்துகிட்டே இருக்காங்க. நீங்க போலீஸா? விசாரணை பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு வெளியே வரும். அத விசாரிக்க போன நான் சாவுல இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். அதுக்கு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். மனிதர்கள் இறந்து போறதுக்கு காரணம் எந்த ஒரு மனுஷனும் கிடையாது. அதை செய்யறதெல்லாம் ஒரு பேய் சாவித்திரி தான். உங்களுக்கு என்கிட்ட இருந்து என்ன உதவி தேவை? இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. இனி அந்த டனல்ல யாருமே சாகக்கூடாது. இதுக்கான வழி உங்ககிட்ட தான் இருக்கு. நான் என்ன பண்ண முடியும் பாபா? என்னால திருடனையோ கிரிமினலையோ பிடிக்க முடியும். ஆனா பேய உங்களால தானே பிடிக்க முடியும். நீ அதுக்கு நியாயத்தை வாங்கி கொடு, அப்புறம் அவளே டனலை விட்டு போயிடுவா. சரி, அவளுக்கு நியாயம் எப்படி கிடைக்கும்ன்றத நான் உனக்கு சொல்றேன்.
போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தாந்திரிகரும் ரெண்டு பேரும் டனல் கிட்ட போனாங்க. வண்டி அந்த டனலுக்குள்ள நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே போலீஸ் இன்ஸ்பெக்டரோட கால்கள் பயத்துல நடுநடுங்க ஆரம்பிச்சது. டனலுக்குள்ள ஒரு விசித்திரமான சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அங்க சில்லுன்னு காத்து வீசிக்கிட்டு இருந்தது. டனலுக்குள்ள பயங்கரமான இருட்டு சூழ்ந்திருந்தது. வண்டி டனலுக்கு நடுவுல போன அடுத்த நிமிஷமே அந்த பேய் சாவித்ரி லிஃப்ட் கேட்கறதுக்காக அங்க நின்னுட்டு இருந்தா.
பாபா, இது அந்த பேய் தான். அவகிட்ட போய் வண்டியை நிறுத்து. என்ன? ஆனா அவ நம்மள கொன்னுடுவாளே. அதுகிட்ட நாம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் கூட தாமதம் பண்ணாம கொன்னுடும். என் கண்ணு முன்னாடியே மிஹீர கொன்னுடுச்சு. நான் கூட இருக்கல, வண்டியை நிறுத்து.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த பேய் கிட்ட போய் தன்னுடைய வண்டியை நிறுத்தினாரு. அந்த பேயும் அந்த வண்டியில வந்து உக்காந்தது.
உட்கார்றதுக்கு முன்னாடி சொல்லு, நீ எங்க போகணும்?
அந்த பேய் ஒரு பேப்பர் துண்டை தாந்திரிகர் கையில கொடுத்தது.
இந்த பேப்பர்ல சாகேத் நகர்னு போட்டிருக்கு. அங்க உனக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க?
அந்த பேய் சாவித்ரி தாந்திரிகரோட எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம வண்டியில ஏறி உக்காந்தா.
முதல்ல என்னுடைய கேள்விக்கு பதில சொல்லுன்றேன், அதுக்கப்புறமா வண்டியில உட்காரு.
நான் வீட்டுக்கு போகணும்.
ஆனா இங்க எதுக்காக வந்த? எந்த ஒரு வேலையும் இல்லாம தினமும் ஏன் இங்க வர?
நான் லக்ஷ்மணனை தேடிதான் இங்க வரேன்.
லக்ஷ்மணனை பார்த்து நீ என்ன பண்ண போற?
நான் அவனை என் கையால கொன்னு நான் அவனை பழி தீர்ப்பேன்.
நான் உங்ககிட்ட லக்ஷ்மணனை கூட்டிட்டு வந்து விடுறேன். அதுக்கப்புறமா நீ இந்த இடத்துக்கு வரமாட்டல்ல?
நான் வரமாட்டேன்.
அப்ப நீ இங்கே இரு, நான் போய் தேடி லக்ஷ்மணனை கூட்டிட்டு வரேன்.
முதல்ல என்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுங்க. அந்த பேய் வண்டியில ஏறி உட்கார ஆரம்பிச்சா. தாந்திரிகர் தன்னுடைய பேக்ல இருந்து திருநீரை எடுத்தாரு. அப்புறம் ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த பேயோட உடம்புல தூவினாரு. அதனால அவ கீழே விழுந்துட்டா.
இன்ஸ்பெக்டர் சார், சீக்கிரமா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இங்க இருந்து புறப்படுங்க.
தாந்திரிகரும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் தாந்திரிகர் ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. அதாவது லக்ஷ்மணன் எங்க கிடைப்பான்னு.
இந்த பேய்கிட்ட இருந்த டனல்ல முக்தி அடைய வைக்கணும்னா முதல்ல நாம அந்த லக்ஷ்மணனை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த மனுஷனை எங்க பார்க்க முடியும்னு. நான் இன்னைக்கே டனல் கேஸ் ஃபைலை எடுக்கிறேன். அது மூலியமா லக்ஷ்மணனோட எல்லா டீட்டெயில்ஸும் கிடைச்சிரும்.
போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தாந்திரிகரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அப்புறம் அங்க போனதும் டன்னல் கேஸ பத்தின ஃபைலை தேட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் தேடினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு டன்னல் கேஸ் ஃபைல் கிடைச்சிருச்சு.
இதோ இருக்கு அந்த டனல் கேஸோட ஃபைல்.
போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தாந்திரிகரும் ரெண்டு பேரும் டன்னல் கேஸ பத்தின ஃபைலை படிக்க ஆரம்பிச்சாங்க.
இதோ இதுதான் லக்ஷ்மணனோட அட்ரஸ். மௌரியா டன்னல்ல கட்டும்போது அவர் தான் சீஃப் இன்ஜினியரா இருந்திருக்காரு. நாம இப்போ அவரோட வீட்டுக்கு போயாகணும்.
போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தாந்திரிகரும் லக்ஷ்மணனோட வீட்டுக்கு புறப்பட்டாங்க. ரெண்டு பேரும் பிரகலாத்பூர்ல இருக்கிற அவரோட வீட்டுக்கு போனாங்க. லக்ஷ்மணனோட வீட்டு கதவை அவங்க தட்டினாங்க. லக்ஷ்மணனோட பையன் சூரஜ் அவங்க வீட்டு கதவை வந்து திறந்தான்.
சொல்லுங்கய்யா. நாங்க லக்ஷ்மணன் சாரை பார்க்கணும். ஆனா அப்பா இப்போ வீட்டில் இல்லைங்களே. ஆக்சுவலி அவர் இன்னும் ஆஃபீஸ்ல இருந்து வரல. உங்களோட பேரு? சூரஜ். சரி, உங்க அப்பாவுடைய ஃபோன் நம்பரை தர முடியுமா? நான் அவர்கிட்ட ஃபோன்லேயே பேசிக்கிறேன்.
சூரஜ் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்டதுனால அவனுடைய அப்பா ஃபோன் நம்பரை கொடுத்தான். லக்ஷ்மணனோட நம்பரை வாங்கினதுக்கு அப்புறமா போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தாந்திரிகரும் அந்த இடத்த விட்டு புறப்பட்டாங்க.
இன்ஸ்பெக்டர் சார், நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. நீங்க லக்ஷ்மணனுக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட சொல்லுங்க, மௌரியா டர்னல் கிட்ட உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. உடனே அங்க வாங்கன்னு சொல்லுங்க. ஆனா இது சட்டவிரோதமான செயல் தானே? நாம அந்த பேய்க்கு நியாயத்தை வழங்குறதுக்கு சட்டவிரோதமான செயல் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா லக்ஷ்மணன் அந்த டர்னல் கிட்ட போகவே மாட்டான். அப்பதான் அந்த டர்னல் கிட்ட அந்த பேய் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்குதுன்னு அவருக்கு தெரிய வரும். அவர் அங்க போனார்னா அது அவரை கொன்னுடும்.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் உடனே லக்ஷ்மணனுக்கு ஃபோன் பண்ணாரு.
ஹலோ, நான் பேசுறது லக்ஷ்மணன் சார் கிட்டயா? ஆமா சார். மௌரியா டர்னல் கிட்ட உங்க பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நீங்க உடனே இங்க வந்தாகணும். இதோ சார், நான் உடனே வந்துடுறேன். வாங்க, நாம இப்பவே டர்னல் கிட்ட போயாகணும்.
போலீஸும் தாந்திரிகரும் மௌரியா டனல் கிட்ட புறப்பட்டு போனாங்க. கொஞ்ச தூரம் வண்டியை ஓட்டுனதுக்கு அப்புறமா போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தாந்திரிகரும் ரெண்டு பேரும் மௌரியா டனல் கிட்ட போனாங்க. அங்க பார்த்தாங்க, அங்க எதிர்க்க ஒரு வண்டி வந்துட்டு இருந்தது. அதுல லக்ஷ்மணன் உட்கார்ந்திருந்தாரு. பேய் சாவித்ரி அவர்கிட்ட லிஃப்ட் கேட்டா. லக்ஷ்மணன் பார்த்தாரு, எதிர்க்க அங்க போலீஸ் வண்டி நின்னுட்டு இருந்தது. லக்ஷ்மணன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாரு.
நான் மௌரியா டர்னல் கிட்ட வந்துட்டேன். ஆனா என் பையனோட வண்டி இங்க எங்கேயுமே காணோமே. உங்க பையனுக்கு எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் நடக்கல. நீங்க மௌரியா டர்னலுக்கு வந்து சேர்ந்துட்டீங்கன்னா அந்த பேய் சாவித்திரிக்கும் தயவு செஞ்சு லிஃப்ட் கொடுத்துருங்க. என்ன நீங்க ஏமாத்திருக்கீங்க. நீயும் தானே சாவித்திரிய ஏமாத்திருக்க. ஒழுங்கா சாவித்திரிக்கு லிஃப்ட் கொடுத்துரு.
லக்ஷ்மணனோட வண்டிக்கு முன்னாடி பேய் சாவித்ரி நின்னுட்டு இருக்கா. அப்புறம் பயங்கரமான குரல்ல சிரிச்சுக்கிட்டு இருந்தா.
என்ன மன்னிச்சிடு.
லக்ஷ்மணன் தன்னுடைய காரை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிச்சாரு. அந்த பேய் சாவித்ரி அவரை பின்தொடர்ந்து ஓடுச்சு. லக்ஷ்மணன் ஓடி ஓடி ரொம்பவே சோர்ந்து போயிட்டாரு. அப்புறம் அப்படியே கீழே ரோட்ல விழுந்துட்டாரு. பேய் சாவித்ரி அவருடைய கழுத்தை பிடிச்சு மேல தூக்கினா. கொஞ்ச நேரத்திலேயே லக்ஷ்மணன் தன்னுடைய உயிரை விட்டாரு. லக்ஷ்மணன் இறந்து போனதை பார்த்துட்டு அந்த பேய் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சது. சிரிச்சு சிரிச்சு கொஞ்ச நேரத்துல அவ அங்கிருந்து மறைஞ்சிட்டா. தாந்திரிகரும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் கூட அந்த இடத்துல இருந்து அவங்கவங்க வீட்டை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க.